வணக்கம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற இந்த அற்புதமான பெயரை vijay ட்விட்டர் தளத்தின் வாயிலாக வெளியிட்டார். அப்புறம் அக்டோபர் மாதம் கொள்கை திருவிழா அப்படிங்கிற பேரில் ஒரு மாநாட்டை போட்டார். அந்த மாநாட்டில் ஒரு கொள்கையும் உருப்படி அறிவிக்கலை, அது வேற. ஆனால் திமுக விமர்சிக்கிறாரு, பாஜக விமர்சிக்கிறாரு அப்படின்னு புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. அதுக்கும் பிறகு சில அறிக்கைகள், அறவேக்காட்டுத்தனமான சில பேச்சுகள், அந்த பேச்சுகளின் வாயிலாக நாம் புரிந்து கொண்டது, ஓஹோ பாஜக விமர்சிக்கிறார் போல இருக்கு, ஓஹோ திமுக விமர்சிக்கிறார் போல இருக்கு அப்படின்ட்டு. அப்படி திமுக பாஜக விமர்சித்தாரு. அதே சமயத்தில் அதிமுக குறித்து எந்த நிலைப்பாட்டையும் எந்த கருத்தையும் சொல்லலை. காங்கிரஸ் குறித்தும் எந்த நிலைப்பாட்டையும் கருத்தையும் இப்போது வரைக்கும் சொல்லலை. வாரிசு அரசியல் குடும்ப ஆதிக்கத்தை எதிர்க்குன்னு சொல்லிவிட்டு காங்கிரஸை பேச மாட்டேங்கிறாரு, ஊழல் எதிர்ப்பு அப்படின்னு பேசிவிட்டு அதிமுக பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வாத பரிவாதங்கள் வைக்கப்பட்டுச்சு. அப்போ ஒரு அரிய விளக்கத்தை தவெக தரப்பில் கொடுத்தாங்க. நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்த்து அரசியல் பண்ணுவோம், ஆளுங்கட்சி எதிர்த்து அரசியல் பண்ணுறது தான் வீரம், நாங்கள் எதிர்கட்சி எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு ஒரு அரிய அற்புதமான யாரும் சிந்திக்க முடியாத விளக்கத்தை தவெக தரப்புல கொடுத்தாங்க. இப்படி அதிமுக குறித்து பேசாமல் இருந்தார். எப்ப நேற்றைய தினம் நடந்த செயல்வீரர் கூட்டத்தில் தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு சொல்லி வந்தவர் இப்ப அதிமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாப்புல. அதிமுக ஊழல் சக்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு விஜய்க்கு 2 வருஷமா இருக்கு, ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாப்புல. இப்ப அதிமுக ஊழல் சக்தி அப்படின்னு சொன்னவொடனே எங்களை எப்படா ஊழல் சக்தின்னு சொல்லலாம் அப்படின்னு அதிமுக ஏகத்துக்கும் கிளம்பிருச்சு. அது ஒரு பக்கம். இப்ப நாம தவெகவுக்கு ஐயா விஜய்க்கு எழுப்புற கேள்வி என்னன்னா, அதிமுக ஊழல் சக்தின்னு சொல்றீங்க, சரியான கருத்து, மாற்று கருத்து இல்லை. எந்த அடிப்படையில் அதிமுக ஊழல் சக்தின்னு சொல்றீங்க? அதிமுகவோட தலைவியே ஜெயலலிதாவே ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவங்க தான் அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி சொல்றீங்கன்னா உங்க கட்சியோட பதாகையில, தவெகவோட பதாகையில ஜெயலலிதா அம்மாவோட படத்தை செங்கோட்டையன் போடுறார். தவெகவோட தலைமை அலுவலகத்தில் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், ஆதவர்ஜுனா எல்லாரையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு விஜயை சந்தித்த பிறகு, கட்சியில் இணைந்த பிறகு செங்கோட்டையன் சொல்றாரு, ஜெயலலிதா அம்மா நல்லாட்சியை கொடுத்தாங்க அப்படிங்கிறாப்புல. அப்ப செங்கோட்டையனோட கருத்து தனிப்பட்ட கருத்துன்னோ, அந்த கருத்து தவெகவோட கருத்து இல்லைன்னோ எங்கேயும் மறுக்கலை.
எங்கேயும் மறுக்கலை. அப்ப ஜெயலலிதா அம்மையாரை ஏத்துக்கிறீங்க, அப்ப அதிமுக ஊழல் சக்திங்கிறீங்க, என்ன லாஜிக் இது? அதே போல அதிமுகவோட ஆட்சி காலம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டா 31 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. கடைசியா 2021 வரைக்கும், இந்த 2021 வரையிலான இந்த காலகட்டத்தில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர் விட கல்வி அமைச்சராக அங்கம் வகித்தவர் இதே ஐயா செங்கோட்டையன். அப்ப அதிமுக ஆட்சியில் எல்லா துறையிலும் ஊழல் அப்படின்னா செங்கோட்டை இருந்த அந்த அமைச்சரிலும் ஊழல் இருந்திருக்கும்ல. அப்ப செங்கோட்டையன் வந்து ஊழல்வாதி தானே. அந்த செங்கோட்டையனை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அதிமுக ஊழல் சக்தி அப்படின்னு சொல்றதுல என்ன தர்க்க நியாயம் இருக்கு? அதிமுக ஊழல் சக்தியா, ஆனா செங்கோட்டையன் அப்பல் கட்ட வரான். ஜெயலலிதா அம்மையார் வந்து சிறப்பான நிர்வாகத்தை கொடுத்த நல்ல தலைவரா. இதான் அவங்களோட என்ன அற்புதமான ஒரு சிந்தனை, கருத்தோட்டம், எப்படி அழகா வச்சிருக்காரு பாருங்க. இதை சொன்னவனே அதிமுக இப்பதான் தூக்கத்தை விழிச்சிருக்கு. கும்பகர்ண தூக்கம் பாங்கல்ல, அந்த மாதிரி தூக்கம். திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு விஜய் சொன்னப்பவே, நாங்க தான் பிரதான எதிர்கட்சி, நாங்க இருக்கப்ப நீ திமுகவுக்கும் எங்களுக்கும் போட்டி எப்படி சொல்லலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கணும். ஆனா கிளம்பலை. ஏன் கிளம்பலைன்னா விஜய் கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அதனால கரூர் பேரவலம் 41 பேரை பலி கொண்ட அந்த கோர சம்பவம், அதுல முதன்மை காரணகர்த்தா வந்து விஜய் தான். அது உலகத்துக்கே தெரியும், மனசாட்சி கொண்ட எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த சம்பவத்துல விஜயை காப்பாற்ற துடியாய் துடித்தது அதிமுகவும் பாஜகவும். ஏன் வரிஞ்சு கட்டிட்டு போய் காப்பாத்தினாங்க அப்படின்னு பார்த்தா, விஜயை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு. அப்ப 41 பிணங்கள் விழுந்து மண்ணின் மக்கள் செத்த போதும் அந்த பிணங்களின் மீது கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற கேடுகட்ட ஒரு அயோக்கியத்தனமான வேலையை வந்து அன்னைக்கு அதிமுக பண்ணுச்சு. அன்னைக்கு கரூர் மரணங்கள் குறித்து நாம் தமிழர் கட்சி உண்மையை உடைச்சு பேசணும். அந்த சமூக அவலத்தை, சமூகத்தில் நடந்த மிகப்பெரிய அவலத்தை வந்து எடுத்து சொன்னோம். அங்கே நடந்த அநீதியை சொன்னோம். விஜயோட கையாளாகத்தனத்தை, விஜய் செஞ்ச அயோக்கியத்தனத்தை எல்லாத்தையும் நம்ம எடுத்து சொன்னோம். அப்ப என்ன சொன்னாங்க, இவங்க எல்லாம் திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு விஜய்க்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு அன்னைக்கு திட்டமிட்ட ஒரு அவதூறு பரப்புற ஒரு கருத்துவாக்கம் செய்யப்பட்டுச்சு. அதுலேயும் தந்தி தொலைக்காட்சியில மக்கள் மன்ற விவாத நிகழ்வு எது, கரூர் மரணம் பத்தி. அந்த கரூர் மரணங்கள் குறித்து தவெக சார்பாக யாரும் கலந்துக்கல. ஏன் கலந்து கொள்ளல, என்ன சொல்றதுன்னு தெரியல, பயம். அவங்க ஊடக விவாதங்களுக்கோ எதுக்குமே வரல. ஒரு மாத காலமா மக்கள் மன்றம் நடக்கிறப்ப கரூர் மரணம் குறித்து பேசுறதுக்கு தவெக சார்பாக யாரும் வரல. ஆனா அதிமுக சார்பாக மதிப்புக்குரிய அண்ணன் கல்யாண சுந்தரம் வந்தாங்க. வந்து ரொம்ப பேச்சு, ரொம்ப பேச்சு.
தாவேக்காரன்னு மிரண்டுட்டான். இது நல்ல பாயிண்டா இருக்கு, இதையே நம்மளும் பேசியிருக்கலாமோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி vijay எந்த தவறும் செய்யலை, அவர் குறித்த நேரத்துக்கு தான் வந்தார். அவர் 3 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் தான் அனுமதி வாங்கியிருந்தார். அந்த 3 மணிக்கு முன்னாடி வந்திருந்தா நீங்கள் கேட்கலாம், 10 மணிக்கு பின்னாடி வந்திருந்தா நீங்கள் கேட்கலாம். அவர் குறித்த நேரத்துக்குலாம் வந்தார். அவர் நேரம் தவறி வந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் பொறுப்பு தான். அப்போ காவல்துறை என்ன பண்ணுச்சு, உளவுத்துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு vijay மேலே எந்த தவறும் இல்லைங்க, அவர் வந்து அப்பழுக்கற்ற ஆன்மாங்க அப்படின்னு அன்னைக்கு கடுமையா விஜய்க்கு முட்டு கொடுத்தது இதே அதிமுக. இதே அதிமுக இப்ப நேற்றைய தினம் வந்து ஊழல் சக்தி, ஊழல் சக்தி அப்படின்னு அதிமுக நோக்கி vijay சொன்ன பிறகு இப்ப திடீர்னு கிளம்பி ஏகத்துக்கும் விஜயை போட்டு பரட்டு பரட்டுன்னு பரட்டியிருக்காங்க. அதிமுகவோட IT wing பக்கத்துல ஒரு நீண்ட பதிவு. என்ன பதிவுனா, பனையூர் பண்ணையார் அவர்களே, பனையூர் பண்ணையார் அவர்களே. இந்த பனையூர் பண்ணையார்ங்கிற சொல்லாடலை வந்து 1.5 வருஷமா பயன்படுத்தப்படுது. ஏன்னா அவர் வந்து கமலஹாசன் வந்தப்ப எலைட் பாலிடிக்ஸ் பண்றாரு, வீதிக்கு வரமாட்டேங்கிறாரு, களத்துக்கு வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா கமலஹாசன் நோக்கி கூட பண்ணையார்ங்கிற சொற்பத்தை பயன்படுத்தலை, அவர் மேட்டுக்குடி அரசியல் பண்றாருன்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனா vijay நோக்கி பனையூர் பண்ணையார்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவர் எங்கேயும் வரமாட்டார், போராட்ட காலத்துக்கு வரமாட்டாரு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அந்த காலத்துக்கு வரமாட்டாரு, எல்லாரையும் அவர் இருக்கிற இடத்துக்கு கூப்பிடுவார். அவர் இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு அங்கதான் அவர் வந்து ஒரு ஆதரவோ நிவாரணமோ எதா இருந்தாலும் கொடுப்பார். அப்படிப்பட்ட பேர்வழி அவரை பனையூர் பண்ணையார்னு 1.5 ஆண்டா சொல்லிட்டு வர்றோம். ஆனா இப்ப திடீர்னு அதிமுக பனையூர் பண்ணையார்களே நீங்க ஊழலை பத்தி நீங்க பேசலாமா அப்படின்னு கிளம்பிட்டாங்க. பிளாக்ல டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நடிகர் vijay ஆகிய நீங்கள் தான் ஆக பெரும் ஊழல்வாதி. பிளாக்ல டிக்கெட் வித்து பல கோடி கண்ட நீங்க தான் ஆக பெரும் ஊழல்வாதி அப்படின்னு ஒரே போடா விஜயை போட்டாங்க. அப்புறம் தன் திரைப்படம் வெளியாக வேண்டுமென அன்றைய முதல்வர் வீட்டில் 5 மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லலாமா சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. நாம கூட vijay வந்து அந்த கொடநாட்டு வாசல்ல ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நின்றுப்பார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சோம். இப்ப அதிமுக அதிகாரப்பூர்வமா போட்ட பதிவுல தெரியுது 5 மணி நேரம் இருக்காரு. நமக்கு ஐயோ பாவமே இருக்கு. ஏன்னா ஊட்டி கொடநாடு அப்படின்னா அங்க வந்து கடுமையான குளிரா இருக்கும். அங்க வந்து இந்த வெயில் பிரதேசங்கள்ல வெயில் பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் வந்து ஊட்டியில போனா அவ்வளவு குளிரா இருக்கும். அப்ப 5 மணி நேரம் அந்த குளிர் நடுக்கத்துல vijay எப்படி நின்றுப்பாரு அப்படின்னு பாக்குறது நமக்கு வியப்பா இருக்கு. vijay எப்பயும் கம்பீரமான ஆள் இல்ல, அந்த குளிர்லயே அப்படியே முறைச்சுக்கிட்டே வரைச்சிக்கிட்டே நின்றுப்பாப்புல. அப்புறம் போடுறாங்க, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம உதவிய முதலமைச்சர் பேரை நீங்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
மாஸ்டர் படத்தப்ப கொரோனா சமயம், அப்போ திரையரங்களை வந்து 50 விழுக்காடு சீட்டுகளுக்கு தான், இடங்களுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இவர் மாஸ்டர் படம் வெளியான சமயத்தில் அந்த 50 விழுக்காடை 100 விழுக்காடு ஆக்கி விடுங்க, எல்லா சீட்டுகளுக்கும் அனுமதி கொடுங்க அப்படின்னு போய் யாரு ஐயா vijay போய் ஐயா எடப்பாடியை பார்த்தார். வேற எந்த மக்கள் பிரச்சனைக்கும் போய் பார்க்காதவர் 100 விழுக்காடு கொரோனா சமயம், கொரோனா நோய் தொற்று பரவி மக்களுக்கு ஏதாவது வந்துருமோங்கிற அதெல்லாம் இல்லை, அவர் படத்துக்கு கல்லா கட்டணும், அதுக்கு 100 விழுக்காடு சீட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி vijay போய் பார்த்தார். அதான் குறிப்பிடுறாங்க. அப்புறம் சொல்றாங்க, ஊழல் என்பது வெறுமனே அரசியல பணம் சம்பாதிக்கிறது மட்டுமில்ல, அன்டியூ இன்ஃபுளுயன்ஸ் மூலம் தனக்கான வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் அதே வகைதான் பனையூர்காரரே அப்படிங்கிறாங்க. எங்கெங்க vijay மண்டிட்டாரோ அதான் சொல்றாங்க. அப்புறம் நீங்கள் செய்தீர்களோ அப்படின்னு ஆரம்பிச்சு, நீங்கள் செய்தீர்களோ இல்லையோ, ஆனால் கரூர்ல 41 பேர் மரணத்துக்கு நீங்களும் ஒரு காரணம் தானே, கரூர்ல 41 பேர் இறந்து போனதுக்கு விஜயும் ஒரு வகை காரணம் தானே என்று இன்றைக்கு அதிமுக சொல்கிறது. ஆனா அந்த செப்டம்பர் இறுதியில நாங்கள் இதே கருத்து சொன்னோமே, vijay திட்டமிட்டு 41 பேர் கொண்டுட்டார், நாங்கள் எப்பயும் பதிவு பண்ணல. ஆனா vijay ஒரு காரண கர்த்தா, மூல காரணம் அப்படின்னு சொன்னோம். அன்னைக்கு அதிமுக வரிஞ்சு கட்டிக்கிட்டு விஜய்க்கு முட்டு கொடுத்துச்சு. இன்னைக்கு அதே அதிமுக சொல்லுது 41 பேர் மரணத்துக்கு நீங்களும் காரணம் தானே அப்படின்னு சொல்லுது. அடுத்த வார்த்தையை போடுறாங்க, அதற்கான பிராயச்சித்தங்களை செய்யாமல் என்ன வழக்கு வரப்போகிறதோ என்ற பயத்தில் 72 நாட்களுக்கு மேல் பனையூர்ல பதுங்கி, 72 நாட்களுக்கு மேல பனையூர்ல பதுங்கி 15 நாட்கள் கட்சி அலுவலகத்தையே மூடி வைத்தீர்களே, அதான் நீங்க எவ்வளவு பெரிய வீரர் என்பதற்கான, நீங்கள் எவ்வளவு பெரிய வீரர் என்பதற்கான விடை. 72 நாள் வீட்டில் பதுங்கிட்ட, 15 நாள் கட்சி அலுவலகத்தை மூடிட்ட, நீ எவ்வளவு பெரிய வீராதி வீரங்கிறதுக்கான சான்று தான் அப்படின்னு போட்டிருக்காங்க அதிமுகவோட அந்த பக்கத்துல. உலக வரலாற்றிலேயே முதல் முறையா இறந்தவர்களை வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் பனையூருக்கு அழைத்து வந்து ஆறுதல் வாங்கி செல்ல வைத்ததெல்லாம் வேற லெவல் பண்ணையார்த்தனம் அப்படின்னு நல்லா பொழிச்சு பொழிச்சுன்னு அதிமுக முதல் முறையா vijay நோக்கி காரி துப்பிருக்கு. இதற்காகவே உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம்ங்குது. vijay ஏற்கனவே டாக்டர் பட்டம் வாங்கிட்டாப்புல, ஏற்கனவே கூட அதை டாக்டர் vijay அப்படிலாம் போட்டாங்க இந்த அழகிய தமிழ் மகன் படத்து சமயத்தில். கரூர் சென்று கண்ணீரை துடைக்காமல் கிளிசரின் கண்ணீரோடு போட்டோக்களை வைத்து பேருக்கு ஒரு அஞ்சலி நிகழ்ச்சி நடத்திவிட்டு குற்ற உணவு சிறிதும் கூட இல்லாமல் அந்த நிகழ்ச்சியிலும் தன்னை செல்ஃப் ப்ரொமோஷன் செய்து கொண்ட நார்சிஸ்ட் பிஹேவியர் வந்து மிகவும் ஆபத்தான அரசியலோட அடையாளம் அப்படிங்கிறாங்க. எப்போ கிளிசரின் கண்ணீரோட போட்டோவை வச்சு அஞ்சலி செலுத்தான்னு தெரியல. அதுவே நமக்கு அப்படிலாம் ஒன்றும் vijay ஒன்றும் பண்ணலை. அவர் எங்கே அஞ்சலியும் செலுத்தினார், அதெல்லாம் ஒன்றும் செலுத்தலை. ஆனால் அது செலுத்தினா போட்டிருக்கு அதிமுகவோட பக்கத்தில். அந்த நார்சிஸ்ட் பிஹேவியருங்கிறாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன்னைத்தானே நேசித்துக் கொள்கிற அந்த அகம்பாவத்தோட ஆணவத்தோட செருக்கோட உச்சம், அதான் குறிப்பிடுறாங்க. கடைசியாக வந்து அறிவாலய குப்பையோடு பனையூர் குப்பையும் கூட்டி எறிந்துடுவோமாக அப்படின்னு போட்டு டாட் அப்படின்னு போட்டு முடிச்சிட்டாங்க.
இது நாள் வரைக்கும் அதிமுக வந்து விஜயை தாக்காம தற்காத்து வந்தது. இப்போ அதிமுகவும் தாக்க தொடங்கி இருக்கிறது. அதனால நாலா பக்கமும் விமர்சனம் தான். இடையில கொஞ்ச காலம் காங்கிரஸ்காரங்க வந்து முட்டு கொடுத்தாங்க. செல்வ பெருந்தகை வந்து சட்டமன்றத்திலே வந்து விசில் அடிச்சாங்க குஞ்சு அப்படின்னு விஜய் ஒரு போடு போட்டார். அப்ப எல்லா கட்சிகளும் விஜயோட இந்த போலித்தனத்தை நோக்கி விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதில் அதிமுக அரசியல் வந்து சரியான அரசியலானா இல்லை, திமுக அரசியல் வந்து சரியான அரசியலானா இல்லை, காங்கிரஸோட அரசியல் சரியான அரசியலானா இல்லை, எதுவுமே சரியில்லை. இந்த சரியில்லாததுக்கெல்லாம் மாற்றுன்னு சொல்லி கிளம்புற ஒரு ஆளு இது எல்லாத்தையும் விட மோசமா இருக்காரு. திமுக, அதிமுக, மற்ற கட்சியெல்லாம் காங்கிரஸ் எல்லாம் வந்து சீரழிஞ்சு போனான். ஆனா அவர் சீரழிஞ்சு தான் வர்றாரு. இவரெல்லாம் வந்து உயிர்களை காவு வாங்கினான், ஆனா இவர் காவு வாங்கி தான் வர்றாரு. எப்படிப்பட்ட கட்சி பாருங்க. கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, கருத்தியல் இல்லை, கள அரசியல் இல்லை, மக்களுக்கான தொண்டு இல்லை, அப்பழுக்கற்ற தன்மை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனா ஊழலை எதிர்த்து நிற்பாராம். இந்த வரப்போற சட்டமன்ற பொது தேர்தலில் வேட்பாளராக நிற்க போற ஆட்கள் எல்லாமே பல கோடிகளை வச்சிருக்கக்கூடிய அதிபதியாக தான் இருப்பாங்க. நீங்க உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க, யாரும் எளிய மகனாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வேட்பாளர் நிற்க போற ஆள்கிட்ட எல்லாத்தையும் புசி வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து லம்பா போட்டுருவாப்புல. வேட்பாளர் மட்டும் இல்லை, கட்சியில ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, எல்லா பொறுப்பும் காசு போடப்படுது. உனக்கு பொறுப்பு தர்றேன், காசு கொடு. விஜய் பக்கத்தில் நான் போட்டோ எடுக்க வைக்கிறேன், காசு கொடு. எல்லாத்துக்கும் காசு தான். எப்படி கட்சி ஆரம்பிச்சு அதிகாரத்துக்கு போய் அப்புறம் ஊழல் பண்றது இல்லை, கட்சி தொடக்கிறதுலேயே ஊழல் தான். ஆனா அந்த கட்சியின் தலைவர் வந்து நான் ஊழலை ஒழிக்க போறேங்கிறார், ஊழலை ஒழிக்க போறேங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கூத்து நடக்குது. திமுக வந்து அந்த கட்சி தொடங்க போறதா அறிவிக்கப்பட்ட சமயத்தில் விமர்சனத்தை வச்சுச்சு. அதிமுக வந்து தன்னை விமர்சனம் பண்ண பிறகுதான் விமர்சனம் வைக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தவெகவோட கொள்கை கோட்பாடு பிழையா இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரியான தருணத்துல விமர்சனத்தை வச்சோம். நாம காழ்ப்புணர்ச்சி கொண்டு வன்மம் கொண்டு செயல்படலை, நாம அரசியலாக கருத்திலாகத்தான் எதிர்கொண்டோம். அப்புறம் நேற்றைய செயல்வீரர் கூட்டத்தில் ஒரு அரிய கருத்தை வந்து புசியான் சொன்னார். அந்த கருத்தை வந்து நான் பதிவு பண்ணாமல் விட்டுட்டேன் நேற்றைய காணொலியில். அது என்னன்னா, விஜய் நின்னார்னா 234 இடத்தையும் வெற்றி பெற்றுவார். ஆனால் என்ன 3 இடம் 4 இடத்துலாம் போட்டி போட முடியும் விஜய் அப்படின்னு புசியான் சொல்றாப்புல. விஜய் 234 இடத்துல நின்னாலும் ஜெயிச்சு வர்றான், ஆனால் அதிகபட்சமாக 3 இடம் 4 இடத்துலாம் போட்டி போடலாம் அப்படின்னு புசியான் சொல்றாப்புல. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அதிகபட்சமாக சட்டமன்ற தேர்தலுக்கோ பார்லிமெண்ட் தேர்தலுக்கோ ஒருத்தர் 2 இடத்துல போட்டி போடலாம். சிரஞ்சீவி கட்சி தொடங்கி வந்தப்ப, பிரஜாராஜ்யம் தொடங்கி வந்தப்ப திருப்பதி அப்புறம் இன்னொரு தொகுதி 2 தொகுதியில போட்டி போட்டார். ஒரு வேட்பாளர் 2 இடத்துல போட்டி போடலாம். இதுதான் வந்து அடிப்படை. ஆனா என்ன சொல்றாரு இவரு, ஒருத்தர் 3 இடத்துல 4 இடத்துல போட்டி போடலாமா? 3 இடத்துல 4 இடத்துல போட்டி போட்டா 4 இடத்துல நக்கிட்டு போயிடும்.
ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ரத்து பண்ணி விட்டுருவேன். இந்த அடிப்படையே தெரியல யாருக்கு? தவெகவோட கடைக்கோடி தொண்டர் இல்லை, நேற்று சேர்ந்த நிர்வாகி இல்லை, அந்த கட்சி இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய புசியானது கட்சியின் பொதுச் செயலாளருக்கே இந்த அளவுக்கு தான் விஷய ஞானம் இருக்கு. தேர்தலில் வந்து ஒரு வேட்பாளர் எத்தனை இடத்துல போட்டி போடலாங்கிற அடிப்படை பற்றியே தெரியல. இதுதான் அந்த கட்சியோட நிலைமை. நாம இதை கூட விட்டுருவோமே, இதை விட ஓரமாக வைப்போம். அந்த தவெக தொண்டர்களுக்கு மக்களவைக்கும் மாநிலங்களுக்குமான வேறுபாடு, கருத்து முதல்வாதம்னா என்ன, பொருள் முதல்வாதம்னா என்ன, மார்க்சியம்னா என்ன, கம்யூனிசம்னா என்ன, சோசியலிசம்னா என்ன, மாநில சுயாட்சினா என்ன, கூட்டாட்சினா என்ன, இதை பற்றிலாம் தெரிய வேண்டாம். குறைந்தபட்சம் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறணும்னா உயிர் போயிடும்னா தெரியும்ல, அது கூட தெரியல அந்த தற்கொலை கூட்டத்துக்கு. ஆனால் இந்த கூட்டம் தான் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆண்டு சிறப்பான ஆட்சி தரப்போதான். அதில் ஆளுக்குன்னு சொல்கிறேன், எங்களுக்கு 40 விழுக்காடு வாக்கு இருக்கு. இவர் நிர்மல்குமார் 40 விழுக்காடு, ஆதவர்ஜுனா 30 விழுக்காடு, அந்த பக்கம் செங்கோட்டை 20 விழுக்காடு, 2000 3000 4000 பிம்பிளிக்கா பிளாப்பி வரும் இல்லை, அந்த மாதிரி கதை தான். அந்த மாதிரி கதை தான் அடிச்சு விடுறது. 20 விழுக்காடு, 30 விழுக்காடு, 40 விழுக்காடு. விஜயோட படங்கள் வருது, படம் வெற்றி பெறலை, படம் வெற்றி பெறலை. ஆனால் என்ன சொல்லப்படுது? 500 கோடி வசூலுங்க, இல்லைங்க 600 கோடி வசூலுங்க, ஒரே நாளில் 150 கோடி வசூலுங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா யாருக்கும் தெரிய போடுறது எவ்வளோ வசூலாச்சுன்ட்டு. ஆனால் தேர்தலில் அப்படி இல்லை. எப்படி தேர்தல் அப்படி இல்லை. நீங்கள் 20 விழுக்காடு, 30 விழுக்காடு, 40 விழுக்காடுன்னு சொல்லலாம். ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு வாக்குப்பதிவுன்னு ஒன்று வரும். வந்த அன்னைக்கு இன்னைக்கு பேசின பேச்ச போற எடுத்து கொண்டாந்து உங்கள் செருப்பை கழட்டி உங்களே அடிப்பான். அதனால ஊடகங்கள் வந்து உங்களை தாங்கி பிடிக்குது, தூக்கி பிடிக்குது. அவன் வந்து பெரிய பிம்பமாக கட்டுறாங்கிறதுனால இன்னைக்கு அடிச்சு விடலாம். ஆனால் தேர்தல் அன்னைக்கு வாக்கு செலுத்தி தேர்தல் முடிவு வர்றப்ப விசில் இல்லை, சங்கு ஊத போடுறது 100 விழுக்காடு உறுதி.